யோவான் 1வது அதிகாரம் 26வது வசனத்தை வாசிங்க.
யோவான் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக,
யோவான் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக,
நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்,
நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர்
நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவில் இருக்கிறார்.
உங்கள் நடுவில்.
எல்லாம் கவனிங்க. எல்லாருக்கும் இப்போ ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு. உங்களுக்கு தெரியாத ஒருத்தர் இங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறார், நின்றுட்டு இருக்கிறார். பாருங்க, யாருக்காவது கண்டுபிடிச்சிட்டு, யாருக்காவது தெரியுதா? யாரு கண்ணுக்காவது தெரியுதா? என்ன சார்லஸ் ஒன்று தெரியுதா? தெரிலல்ல. இப்படி பல சமயத்துல இந்த மாதிரி வார்த்தைகளை பார்க்கிற கண்கள் நமக்கு இல்லை. உதாரணத்துக்கு நீங்க வெறும் சுவாசத்தை சுவாசிக்கல, நிறைய ஆடியோக்களை சுவாசிக்கிறீங்க, நிறைய வீடியோக்களை சுவாசிக்கிறீங்கன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? நம்ப முடியாது. உடனே அந்த ரேடியோவை எடுங்க, எஃப்எம் ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ண உடனே சொல்லுவாங்க, இந்த காற்றலையில இந்த அலைவரிசையில என்னென்ன பாட்டு வருது, என்னென்ன ஆடியோலாம், அந்த காற்றை தான் நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க, சுவாசிக்கிறீங்க. அப்போ வீடியோவை சுவாசிக்கிறீங்கன்னா எப்படிங்க நம்புறது? ஆன் பண்ண அந்த டிவியை, கே டிவி போடு, விஜய் டிவி போடுன்னா உடனே வீடியோ வருது. இதெல்லாம் எதில் வருது? நீங்கள் சுவாசிக்கிற காற்றலைகளோடு கலந்து வருது. சொன்னால் உங்களால் நம்ப முடியல. நீங்கள் குடிக்கிற தண்ணியில் நெருப்பு இருக்குன்னா நம்ப முடியுமா உங்களால்? 1 லிட்டர் தண்ணியில் 6 மாதம் அணையாமல் எரியக்கூடிய அளவுக்கு என்ன இருக்குதா? கேஸ் இருக்குதா? நம்ப முடியுதா? அப்போ டெய்லி 3 லிட்டர் தண்ணி குடிக்கிறீங்களே, அப்போ ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன செய்றீங்க? கிட்டத்தட்ட 18 மாதத்துக்கு தேவையான நெருப்பு என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? உண்மையா இல்லையா? இதெல்லாம் அறியாத அமானுஷ்யங்களை இப்படி விஞ்ஞானத்தின் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடிய சில வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கிறது. ஆனால் இந்த 11வது மாதத்துல யோவான் சொல்லுகிறார், நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவில் என்ன பண்றாரா? நிற்கிறார்.